வாங்க குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு குதிரையோட கதையை பற்றி பார்க்கலாமா? தெனாலிராமன் ஒரு முறை சந்தைக்கு சென்று 50 நாணயங்கள் கொடுத்து ஒரு குதிரை ஒன்று வாங்கி வந்தான். அதில் ஏறி சவாரி செய்ய பழகி கொண்டிருந்தான். ஒரு நாள் அரசர் தன் விலை உயர்ந்த குதிரை மேல் ஏறிக்கொண்டு மன்னருடன் உலா வர புறப்பட்டான். அரசரின் குதிரையோ அழகாக நடைபோட, ராமனின் குதிரையோ தளர்ந்த நடை போட்டது. கிருஷ்ணதேவராயர் இந்த குதிரையை பார்த்து கடகடவென சிரித்தார். ராமனையும் கேலி செய்தார். ராமா, போயும் போயும் இந்த வற்றி போன தொத்தல் குதிரையா உனக்கு கிடைத்தது அப்படின்னு சொன்னாராம். இதனை வைத்து கொண்டு நீ எப்படி சவாரி செய்ய போகிறாய்? என் குதிரையை பார், எப்படி ஓடுகிறது. ராமனுக்கு ரோஷம் பொத்து கொண்டு வந்தது. அரசே, இந்த குதிரை பயன்படுவது போல உங்கள் குதிரை கூட பயன்படாது என்று தன் கோபம் வந்தது. என்ன இப்படி சொல்கிறாய்? இதை உன்னால் எப்படி நிரூபிக்க முடியும் என்று அரசர் சொன்னாராம். வேண்டுமானால் பாருங்கள், உங்கள் குதிரையால் செய்ய முடியாததை என் குதிரையை செய்ய வைக்கிறேன் என்றான் ராமன். அப்படி சொல்கிறாய், 100 பொன் பந்தயம் கட்டுகிறேன், செய் பார்க்கலாம் என்று பேசியவாறு மெதுவாக வந்து கொண்டிருந்தனர் இருவரும். அப்போது குதிரைகள் இரண்டும் பாலத்தின் மீது சென்று கொண்டிருந்தன. கீழே பார்த்தால் பயங்கர சூழல். ராமன் சட்டென்று குதிரையை விட்டு கீழே இறங்கினான். பாலத்தின் ஓரத்திற்கு குதிரையை கொண்டு போனான். அரசர் திகைத்தார். ராமன் தன் குதிரையை தொபுகடீர் என்று நீருக்குள் தள்ளிவிட்டான். அரசர் பதறினார். ராமா, என்ன இது இப்படி செய்தாய்? அரசே, என் குதிரை செய்தது போல உங்கள் குதிரையை செய்ய முடியுமா? உங்கள் 1000 பொன் மதிப்புள்ள குதிரையால் செய்ய முடியாததை என் குதிரை செய்து விட்டது பாருங்கள். 1000 பொன் மதிப்புள்ள குதிரை மட்டுமல்ல, அரசரின் நண்பனாகவும் பழகிய அறிவுள்ள குதிரையை அது இழக்க அரசர் விரும்புவாரா? பந்தயத்தில் சொன்னபடி 100 பொன் நாணயங்களை கொடுத்தார் அரசர். இருந்தாலும் ஒரு உயிரை கொல்வது தவறில்லையா ராமா என்றார் அரசர் வருத்தத்தோடு. அரசே, அந்த குதிரை நோய்வாய்ப்பட்டு வயோதிக நிலையில் இருக்கும். இந்த குதிரையை யாரும் இனி வாங்க மாட்டார்கள். இது இறந்தால் எனக்கு 50 நாணயங்கள் மட்டும் நஷ்டம். இப்போது எனக்கு 100 பொன் கிடைத்துவிட்டது. அத்துடன் அந்த குதிரையை பராமரிக்கும் செலவும் குறைவு. குதிரைக்கு துன்பம் நீங்கிவிட்டது. அதனால்தான் இப்படி செய்தேன். என் குதிரையின் உயிர் நஷ்டம் எனக்கு 2 மடங்கு லாபமாயிற்று என்றான். மன்னரும் அதை ஒப்புக்கொண்டு தெனாலிராமனின் சாமர்த்தியத்தை கண்டு வியந்தார். பாய் குட்டீஸ்.